நாற்பத்தஞ்சு ரூபா இல்ல, இப்ப ஒரு இருபது ரூபா கூட்டிட்டாங்க. ஆமா, கூட போகுது விலைவாசி. ஆமா, அது என்ன கணக்குன்னு தெரியலையா? அவன் வாஸ்து பார்த்து கட்டலை, சாதகம் பார்த்து கட்டலை, ஆமா எதுவுமே ஒரு சாமி பார்த்து கட்டலை. அந்த கட்டடம் சின்னோடு ஒரு சூடம் கொளுத்தலை. நாளுக்கு நாலு செவத்துக்குள்ள அக்காளி திருப்பதி உண்டியலை விட இங்கதான் கொண்டு போய் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறாங்க பணம். நம்மளால வாஸ்து பார்த்து கட்டுறாங்க. ஒரு அல்ல இல்ல, விடு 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 விடு. ஆனா பேசாம உன்னை தான் கூப்பிடுறாருன்னு சொல்றேன்னா கவிராஜ், ஏன் வண்டி டிரைவர் உன்னை கூப்பிட்டாரு, உன் ஃப்ரெண்டாம்ல. சரி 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 அப்படின்னா ஆத்தோட இந்த வெள்ளை சட்டை க்ளோஸ் ஆயிரும்.
அவ்வளோ வண்டி வேணாம், வண்டி வண்டி செட்டு போயிடுச்சு.
படு படுன்னு படு, வண்டியை செட்டுக்கு அனுப்பு. ஐயோ ஐயோ, படுத்த வண்டி கிளம்பிருச்சாடா. நான் என்னடா பண்ணுவேன் சாமி, என்ன பெத்தவளே மணப்பாறை மாரியம்மா. நீ வேற சும்மா அடக்க மாட்டேன், கிளப்பிட்டு போயிடுவாங்க இருக்கு. ஆமா, வந்தவங்களை வரவேற்கணும், நம்மளோட கடமை. ஊரு விட்டு ஊரு வந்திருக்கோம், நம்ம வேற நம்ம தான் காப்பாத்தணும். அதனால ஊரு விட்டு ஊரு வந்து ஆதல் கீழே பண்ணாதீங்க, வேறு கட்டு போனாடுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க.
பப்பா பப்பா பப்பா,
விட்டுடு தம்பி, இது வேணா தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
விட்டுடு தம்பி, இது வேணா தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீழே பண்ணாதீங்க. இல்லாட்டி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், என்னால எட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், என்னால எட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊருல உலகத்துல நம்ம போல நடக்கலையாம், வீட்டையும் மறந்துவிட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையாம். மன்மத லீலையை வென்றவனுண்டோ? இல்லை இல்லை இல்லை. மங்கையிலாத ஒரு வெற்றியும் உண்டோ?
இல்லை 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 இல்லை.
மன்மத லீலையை வென்றவனுண்டோ? மங்கையிலாத ஒரு வெற்றியும் உண்டோ? காதல் வீரரே நாடு எங்கூரே, ஊரு விட்டு ஊரு வந்து பாப்பா காதல் கீழே வல்லாதீங்க.
பண்ணாபுரம் போனதில்லை, பாஞ்சாலியே ஆச்சதில்லை, காஞ்சிபுரம் போனதில்லை, காமாட்சியே ஆச்சதில்லை, பட்டணதான் போனதில்லை, பட்டினியே ஆச்சதில்லை, பட்டணதான் போனதில்லை, பட்டினியே ஆச்சதில்லை. ஆயிரம் இருந்தாலும் மலர் போல வருமா, படத்தில் தெருவெல்லாம் வாழ போகுமா, என்னோட ஆசை உன்னோட பேச மாமா நீ சொன்ன கேளு. ஆமா ஆமா சாமி ஒன்று முடிஞ்சு திருநாதா முழு முடிஞ்சு பாக்கியமும் மேல நேரம் வந்துருச்சு, ஊரு முழுதும் வெட்டி எனக்கு வாழ வந்துருச்சு.
பொண்ண கொடு சொல்லி கொடு
மாமா ஆமா.
பொண்ண கொடு சொல்லி கொடு.
இந்த நோட்டீஸ் அச்சடிச்ச எவையா பெரியசாமி என்ன உனக்கே சரியா? நீ நோட்டீஸ் கொடுக்குறோட சரி, அவருக்கும் கண்ணு தெரியாதுல்ல. அடுத்த அடுத்தாச்சாப்பா வாங்கிக்கலாப்பா அப்படின்னு மறுபடியும் வந்துடுவாப்புல. இது இந்த இந்த நோட்டீஸை பாரு, இதுல ஏதாவது தெரியுதான்னு மட்டும் பாரு. அடிச்சிருக்காங்க பாரு, திரு திரு விட்டு லைட்டா. எப்பா நீ நல்லா இருப்ப படு சாமி, உனக்கு இன்னொரு கோட்டு கூட என் காசுல வாங்கிட்டு வந்தாரு. மணப்பாறை மாரியாத்தா, இல்ல மணப்பாறை மாரியாத்தா இல்ல படுக்க படுக்க படு படு படுத்துட்டு பேசாம இல்லை திருவிழாங்கிற ஜாலியா இருக்கிறது அதுக்கு என்ன? ஐயோ நெல்லி விளையாட்டுக்கு இனிமேல் பொன்னர் சங்கருக்கு நான் கிளம்பிடுறேன், பேசாம இல்லையா? நீ நல்லா இருப்ப, நீ இருக்கிறத தெரிஞ்சிருந்தா போன நாடகத்தோட நிப்பாட்டிருப்பேன். இந்த நாடகத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். எங்க யாருக்கே ஆரம்பிக்கிறது? நீ தான் ஆரம்பிச்சிட்டிய. எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சேன்னு தெரியல, போட்டு இந்த மாதிரி எங்களை வாட்டி வதக்கிக்கிட்டு கிடக்குற. ஸ்ரீ சின்ன மாரியம்மன் துணை, ஸ்ரீ பெரிய மாரியம்மன் துணை. இந்த பெருசா அடிச்சா அப்படியே முதல்ல குறைஞ்சா போயிடுவாங்க. நோட்டீஸுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா. இதை பாரு, இந்த இந்த இடம் வசதி இருக்கு, இவ்வளவு இடம் கொஞ்சம் பெருசு பெருசா நோட்டீஸ் அடிச்சா தான் என்னவா? முடியாதவங்க எப்படி படிப்பாங்க? எனக்கே அரைக்கண்ணுதான். பெரிய சாமிக்கு சுத்தமா அந்த அந்த பெரிய சாமி கண்ணே தெரியாது. ஆமா, இதை கண்ணை கண்ணை அப்படியே திறந்து வாட்டி முட்டை அடிக்கிறது. ஆமா, ஆனா ஐயோ மாரியம்மன்லேருந்து ஒன்றிய கவுன்சிலருக்கு போச்சு. அப்ப எப்ப அப்ப எங்கேயோட இழுத்து விட போறேன், அது வேற நல்லா தெரிஞ்சு போச்சு. அது இல்லை. திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுகா சீகம்பட்டி கிராமம் சீகம்பட்டியில் அமைந்து அருள்வாழ்ந்து வரும் ஸ்ரீ மெரி பெரிய மாரியம்மன் ஸ்ரீ சின்ன மாரியம்மன் ஆலய ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஆடி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார முன்னொழி வண்ண கலையரங்கில் நா முருகேசன் கவுண்டர் நாட்டாண்மை சீகம்பட்டி அவர்கள் தலைமையிலும் கோபால்சாமி என்ற ராஜேஷ் சீகம்பட்டி, எம் ஐயாத்துரை வடக்கிப்பட்டி, சி பொன்னுச்சாமி சோலைப்பட்டி, சீகம்பட்டி வடக்கிப்பட்டி சோலைப்பட்டி ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலும் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்றிடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என வெற்றி முரசு கொண்டிரும் இன்னும் செய்மன்னன் நடிப்பு செவேந்தன் அன்பு சகோதரர் எஸ் பி செல்வம் அவர்கள் இவரங்க வழியிலே வேலன் வேடன் விருத்தராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் அன்பிற்கும் பாசத்திற்குரிய அன்பு அக்கா கே ஜோதி அவர்கள் இவரங்க வழியிலே வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய வீரமங்கலத்தைச் சேர்ந்த லேனா கவிராஜ் அவர்கள் இவரங்க வழியிலே நாரதன் கலைஞர் பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக அருமைய கலையரசு அன்பு சகோதரர் ஜே எஸ் ரவிராஜ் அவர்கள் இவரங்க வழியிலே அருமை மகன் பெண்பாட்டு.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
நல்ல பாட்டு, அருமையான பாட்டு. பாராட்டிய அந்த ரெண்டு மூணு பேருக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம். ஆமா, இந்த பாட்டுல அருமையான வரி கடைசியில வருது பாருங்க. கருணை இருந்தால்
வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம்.
கலாம், ம் பொறுமை ஆகலாம். இந்த நாலு வரியும் யாருக்கு தெரியுமா சொந்தம்?
யாருக்கு?
நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு தான் சொந்தம். அதிலே பாருங்க, கலாம் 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 கலாம்னே வரும். இந்த நாலு வரி. பொறுமை இருந்தால் வள்ளலா கலாம், பொறுமையா இருந்தாரு வள்ளலாயிட்டாரு கலாம். ஆமா, தலைவனாகலாம் அப்படின்னு என் எத்தனையோ இஸ்ரோவுக்கே பெரிய தலைவராக இருந்தார். ஆமா, இந்த பெருமைக்கெல்லாம் இந்த இந்த வரி அவருக்காண்டி எழுதுற மாதிரியே இருக்கும். கலாம் கலாம்னே வரும். ஆமா, நல்லா படிச்சா நல்லா. ஐயோ ஐயோ ராமா ராமா, நான் முதல்ல எனக்கு எங்க இருமா போட்டுனாங்க, நீ முதல்ல திருநள்ளாறு போயிட்டு வா அப்படின்னாங்க. நீ இங்க வரியோ இல்லையோ, நான் திருநள்ளாறு போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். சரி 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 சரி. நான் எங்க எனக்கு முன்னாடி அவர் ஆரம்பிச்சிடுறாரு, நான் என்ன பண்றது?